Hi hello friends, once again welcome to my channel. இன்றைக்கி தேதி 24/9/2024. ஸோ 2 நாளாக வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன், ரிசல்ட்டும் வந்துருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பார்ப்போம். இன்றைக்கி பாருங்கள், 24 24, இன்றைக்கி தேதி வேறு 24. ஸோ 24ன்னு வர வாய்ப்பு இருக்குது. பேர் 24 42 பேர் ஆளில் கொடுத்துருங்க. ஸோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா 4 3 இங்கே 5ன்னு இருக்குது. இங்கே 88 11 44 55. இங்கே நான் வரும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா 4க்கு 4 3க்கு 3. ஸோ 5க்கு 5 வந்துருச்சு. இப்போ 0. ஸோ 0 கன்ஃபார்ம் இருக்குது. ஆல் போர்டில் மெயின் வந்து பார்த்திங்கன்னா 0. ஸோ 0 இருக்கனால பார்த்து விளாடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், 2க்கு 2, 4க்கு 4, 8க்கு 8, 8க்கு 8 வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ வந்து 80 08 ட்ரை பண்ணி பாருங்கள் ஆளில். அதே மாதிரி 240 பாக்ஸு, அதே மாதிரி 248ம் பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி கெஸ்ஸிங்கு. கட் நம்பர் பொறுத்த வரைக்கும் 7. ஸோ 7 வந்து லிமிட்டு ப்ளே. ஓகே, ஸோ அவ்வளோதான் கெஸ்ஸிங். சிம்பிளாக கொடுத்துருக்கேன், ஆனால் பாருங்கள் பவர்ஃபுல்லாக இருக்கும்.